ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஆவணி பதினாறு அறுவடை சிவலோகம் என்னும் நன்னிலத்திலே பேரானந்தம் என்னும் அறுவடையை நான் நன்கு செய்வேனாக நல்ல விதை விதைத்தவனுக்கு நல்ல அறுவடை கெட்ட விதை விதைத்தவனுக்கு அதற்கேற்ற அறுவடை எத்தகைய வினையை ஒருவன் விதைக்கிறானோ அத்தகைய அறுவடை அவனுக்கு உரியது பெருவாழ்வு என்னும் விதை விதைப்பவன் பேராளன் ஆகிறான் இந்திரிய வயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அரு நரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணி கொள்வதில்லை கண்டேனே மாணிக்க வாசகர்